ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீ குருபவனபுராதீசாய ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீ மேல்பத்தூர் நாராயண பட்டதிரி கிருதிஷு ஸ்ரீமன்னாராயணீயே அஷ்டநவதிதமம் தசகம். ஸ்ரீரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹ. நிஷ்கல பிரம்மோபாசனா. நாராயண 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 பாஹி மாம். நாராயணீயத்தின் நாயகனே ரக்ஷமாம். நாராயணீயத்தின் நாயகனே ரக்ஷமாம். தொண்ணூற்றி எட்டாவது தசகம், ஃபிஃப்த் ஸ்லோகா. சப்த பிரம்மேதி கர்மேத்யனுரிதி பகவன் காலயேத்யாலபந்தி த்வாமேகம் விஸ்வஹேதும் சகலமயதயா சர்வதா கல்ப்யமானம் வேதாந்தைர்யத்து கீதம் புருஷ பரசிதாத்மாபிதம் தத்து தத்வம் பிரேக்ஷாமாத்ரேண மூலப்பிரகிருதிவிக்ருதிக்ருத் கிருஷ்ண தஸ்மை நமஸ்தே. பகவானான குருவாயூரப்பா, உலகிற்கு காரணரான தங்கள் ஒருவரையே நாதரூபியானவர் சப்த பிரம்மம் என்றும் காலம் என்றும் கர்மம் என்றும் அணு என்றும் பலபடியாக கூறுகின்றனர். தாங்கள் அனைத்திற்கும் காரணமாக விளங்குவதால் இவ்வாறு கற்பனையாக கூறுவது பொருத்தமேயாகும். மேலும் வேதாந்த வாக்கியங்களால் எந்த தத்துவம் மாயையில் பிரதிபலிக்கும் புருஷன் என்றும் மாயையில் ஒட்டாத பரன் பரம்பொருள் என்றும் சுத்த சைதன்யமான சித்தென்றும் எங்கும் பரவியுள்ள ஆத்மா என்றும் அழைக்கப்படுகின்றதோ அந்த தத்துவமான பரபிரம்மமான தாங்கள்தான் தங்களது கடைக்கண் திருநோக்கால் மூலப்பிரகிருதியான மாயையின் காரியமான உலகை செய்கிறீர்கள். அரசன் தன் முன் நிற்கும் சேவகர்கள் மூலம் தன் கண் அசைவினாலேயே காரியம் செய்வது போல் பகவானும் மாயையின் மூலம் காரியம் கொள்கிறான் என்பது கருத்து. அவ்வாறு விளங்கும் ஸ்ரீ கிருஷ்ணனான குருவாயூரப்பா தங்களுக்கு நமஸ்காரம்.
Sixth sloka. சத்வேன சத்யா வா ந ச கலு சதசத்வேன நிர்வாச்ய ரூபா தத்தே யா சாவவித்யா குணபணிமதிவத் விஸ்வத்ர ஸ்யாவபாசம் வித்யா த்வம் சைவ யாதா ஸ்ருதிவச்சனலவைர் யத்கிருபாஸ்யந்தலாபே சம்சாராரண்யசத்யஸ்திருடன பரசுதாமேதி தஸ்மை நமஸ்தே. அவித்யை என்பது சத் இருப்பது என்றோ அசத் இல்லாதது என்றோ சதசத் இருந்தும் இல்லாமல் இருப்பது இல்லாமலேயே இருப்பது போன்று என்றோ நிச்சயமாக உள்ளது உள்ளபடி கூற இயலாது. இருட்டில் கயிற்றை கண்டவன் பாம்பு என்று பிரமிப்பது போல் இந்த அவித்யை உலகில் காணும் எல்லா பொருட்களையும் இருப்பது போன்ற எண்ணத்தை தோற்றுவிக்கிறது. ஆனால் அந்த அவித்யையே தங்கள் கருணையின் பெருக்கிற்கு இலக்காக ஆகும்போது வேதாந்த வாக்கியங்களை கேட்ட உடனேயே அஞ்ஞானத்தை போக்கும் வித்யை அறிவு ஆகி உலகியலான சம்சாரமாகிய பெருங்காட்டை விரைவில் வெட்டி அழிக்கும் கோடாரி ஆகிவிடுகிறது. அப்படிப்பட்ட பெருமை பெற்ற கருணை கடலான தங்களுக்கு நமஸ்காரம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. அடியேன் ராமானுஜதாசன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சர்வே ஜனா சுகினோ பவந்து.